ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு முருங்காவும் ப்ரானும் வச்சு ஒரு குழம்பு செய்ய போகிறோம். நான் இந்த குழம்பு செய்யறதுக்கு ரெண்டு முருங்காவை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கால் கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். ப்ரானையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இப்போ இந்த டிஷ்ஷை செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த டிஷ்ஷை செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனோடனே மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஹீட் ஆனோடனே ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வதங்கிடுச்சு. இந்த டைம்ல ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நீள நீளமா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதே நம்ம ஆட் பண்ணிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட தக்காளியும் நல்லா சூப்பரா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைம்ல இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இது எல்லாமே போட்டுப்போம். இதெல்லாம் போட்டு மசாலாவோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம மசாலாவோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடுச்சு. இப்போ இந்த டைம்ல நம்ம முருங்காவை ஆட் பண்ணிக்கலாம். முருங்காவை போட்டு மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அந்த முருங்காய் வந்து அந்த மசாலா கூட வேகட்டும். இப்போ இந்த டைம்ல ரெண்டு தேங்காய் துண்டுகளை மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. பாருங்க, நம்ம அஞ்சு நிமிஷம் முருங்காவை போட்டு மூடி போட்டு வச்சிருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடயே நம்ம கிளீன் பண்ணி வச்சிருக்க ப்ரானை ஆட் பண்ணிக்கலாம். இது கால் கிலோ ப்ரான். இது ப்ரானை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ப்ரான்ல இருந்து தண்ணி வரும். அந்த தண்ணி வந்து நல்லா வத்தணும். அது வரைக்கும் நம்ம போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ப்ரான்ல இருந்து எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு, இந்த தண்ணி ட்ரை ஆகாம நம்ம சமைச்சோம்னா ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வரும். அதனால தான் இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆயிட்ட அப்புறம் சமைக்கணும். ப்ரான்ல இருந்து வந்த தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூடயே ஒரு அரை டம்ளர் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைம்ல நீங்க காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அந்த முருங்காய் இறால் ரெண்டுமே நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம இறால் முருங்கைக்காய் குழம்பு எவ்வளோ சூப்பராக ரெடியா இருக்குன்னு. லாஸ்டா கொஞ்சம் கொத்தமல்லி இலை மட்டும் மேலே போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம்.
இந்த இறால் முருங்கைக்காய் கிரேவி தோசை சப்பாத்தி கூட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கும் சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த கிரேவி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.